ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரகந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம், சிவன் தில்லையம்பலம், ஸ்ரீநாதாதி குருத்ரயம் கணபதிம் பீடத்ரயம் பைரவம் சித்தோகம் வடுகத்ரயம் பதயுகம் தூதீக்கிரமம் மண்டலம் வீராண்யட்க துர்க்கஷட்டி நவகம் வீராவளி பஞ்சகம் ஸ்ரீமன் மாலினி மந்திரராஜசகிதம் வந்தே குருர்மண்டலம். பரமஹம்ச பரிவிராஜக யோகிவர்ய ஸ்ரீ குரு பரம்பராபியோ நமோ நம. அனைவருக்கும் இந்த இனிய மார்கழி மாத வாழ்த்துக்கள். இந்த மாதத்திற்கு பெயர் தனுர் மாதம் என்று பெயர். மார்கழி மாதத்திற்கு 12 ராசிகள் எப்படி ஒவ்வொரு ராசிகளாக இருக்கின்றனவோ, தை மாதத்திற்கு மகர மாசம்னு பேர். அந்த மாதிரி இப்ப வரக்கூடிய இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறதுக்கு தனுர் மாதம் என்று பெயர். இந்த தனுர் மாதத்துல இறைவனை வழிபாடுகள் செய்வதற்கு உகந்த மாதம் பிராதக்காலம். பிராதக்காலம்னா அதிகாலை வேளையிலே இறைவனை வழிபாடுகள் செய்வது ரொம்ப உத்தமமான ஒரு செயல். அநேக இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த க்ஷேத்திரங்கள் அநேக இடங்கள்ல பிராத காலத்திலேயே கோவில் நடையெல்லாம் திறந்துருவா. அதிபிரம்ம முகூர்த்தத்திலேயே எல்லா கோவிலையும் திறந்துருவா. இப்போ இறைவனை வழிபடக்கூடிய மாதம் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்துல தான் அதி உன்னதமான நிகழ்வுகள் நிகழ்ச்சிகள் எல்லாம் சுவாமிக்கு நடைபெறும். அதுல ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது மார்கழி மாசத்துல வர்றது. முக்கோடி ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லுவா. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனம். ஸ்ரீ சிவகாமி அம்பிகா சமேத சிதம்பரர் சுவாமிக்கு திருவாதிரை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது இந்த மார்கழி மாசத்துல வர்றது. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வைபவம்.
ஆஞ்சநேயருடைய ஜெயந்தி இந்த அமாவாசை மூலா நட்சத்திரத்துல தான் ஆஞ்சநேயர் ஜெயந்தி வர்றது. இப்ப மகோன்னதமான ஒரு மாதம், இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம் எது அப்படின்னு கேட்டா மார்கழி மாதம், தனுர் மாதம். இந்த தனுர் மாதத்துல எல்லாருமே பிராத காலத்துல எந்திரிச்சு இறைவனை வழிபட்டு தீபங்கள் எல்லாம் போட்டு வழிபாடுகளை செஞ்சோம்னா நமக்கு அநேக சந்தோஷங்கள் இருக்கும், மன நிம்மதி இருக்கும். காலத்துல சீக்கிரமா நம்ம எழுந்தோமையானால் நாடி நரம்புகளுக்கெல்லாம் நல்லது. இன்னும் விஞ்ஞானத்துல எல்லாம் அறிவியல் எல்லாம் என்ன சொல்றா அப்படின்னு கேட்டா, நல்ல ஆக்சிஜன், பிராணாயாமம் இதெல்லாம் பிராத காலத்துல பண்ணுனா நல்ல பிராணவாயு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜன் நல்லபடியா நமக்கு கிடைக்கும். அப்போ பிராத காலத்துல செய்யக்கூடிய காரியங்கள், துவங்கக்கூடிய காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். எல்லாரும் நினைச்சுட்டு இருக்கா இது வந்து மார்கழி மாதம்ங்கிறது ஒரு சுபகாரியங்கள் எதுவும் செய்ய மாட்டா அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கா. அப்படி எல்லாம் கிடையாது, எல்லாமே நம்ம செய்யலாம். அதுல நம்ம ஊர் வழக்கங்கள் அப்படியே நம்ம அதை வழி வழியா நம்ம செஞ்சுட்டு வரோம். ஆந்திர சம்பிரதாயத்துல, ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஆந்திர சம்பிரதாயத்துல பார்த்தீங்கன்னா திருமணங்கள் செய்வா, எல்லா நிகழ்வுகளும் அவ தொடர்ந்து செஞ்சுட்டு வருவா. நம்ம இதுல நம்ம வந்து தை மாதத்துல தான் நம்ம பண்றது, நம்ம இந்த ஊர் வழக்கமாயிடுது. அதனால வந்து தேசாச்சாரம் அப்படின்னு சொல்லுவா. தேசாச்சாரத்தை பொறுத்து அவளுடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதுல இந்த தனுர் மாதத்துல நம்ம வந்து திருமணங்கள் செய்யலாம், வண்டி வாங்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீமந்தம், வளைகாப்பு எல்லாமே தோஷ பரிகாரங்களுக்கு எல்லா ஹோமங்களும் செய்யலாம். சிசேரியன் குழந்தை பிறக்கிறது நாள் மார்கழி மாதத்துல குழந்தை பிறந்தா வேண்டான்ட்டு வேளா, அந்த மாதிரி மார்கழி மாதத்துல சிசேரியன் இந்த மாதிரி எல்லாம் அவளுக்கு அந்த நாள் குறிச்சு கொடுக்கறது மார்கழி எல்லாம் எடுக்கிறது. அதனால மார்கழியில ஒரு சில காரியங்கள் தேசாச்சாரம் நம்மளுடைய வழக்கமாக அதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறா. மீதி பஞ்சாங்கத்துல நம்ம எடுத்து பார்த்தோமே ஆனால் இதெல்லாம் நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுல இந்த திருமணங்கள், சீமந்தம், மாங்கல்யம் செய்ய, புது வண்டி, வண்டி வாங்குறதுக்கு இந்த நாட்கள் எல்லாம் தனுர் மாதம் எடுக்கிறது. கடன் வாங்கிறதுக்கு எல்லாருமே கடனை கட்டுறதுக்கு எந்த மாதம் எந்த நாள் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி தனுர் மாதத்துல ஒரு குறிப்பிட்ட நாள் பஞ்சாங்கத்துல ஒதுக்கி இருக்கா கடன் வாங்குவதற்கு. இதெல்லாம் நம்ம காது குத்துறதுக்கு இதெல்லாம் தனுர் மாதம் தாராளமா பண்ணலாம். அதனால தனுர் மாதம்ங்கிறது எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க ஏதோ பீட மாதம் அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. இறை வழிபாட்டுல தனுர் மாதம்ங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான மாதங்கள் தான். முக்கியமான ஒரு சில காரியங்கள் எல்லாருமே செஞ்சுட்டு வர்றா. அதனால அவசியம் இந்த தனுர் மாதத்துல மார்கழி மாதம் வரக்கூடிய முதல் நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை மூலா நட்சத்திரம் 30/12/2024 மார்கழி 15ஆம் தேதி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருடைய ஜெயந்தி, ஆஞ்சநேயருக்கு பிறந்த தினம். எல்லா இடங்கள்லையுமே ஆஞ்சநேயர் உற்சவங்கள் நடக்கும். ஆஞ்சநேயருக்கு விசேஷமாக அபிஷேகங்கள், வெண்ணக்காப்பு அலங்காரங்கள் இதெல்லாம் செஞ்சு புத்திர் பலம் யசோதைரியம், அப்போ புத்தியை பலப்படுத்துறார், யசோ தைரியத்தை கொடுக்குறார். ஆஞ்சநேயரை வழிபட்டா நல்ல ஞாபக சக்தி எல்லாமே கிடைக்கும். அதனால ஆஞ்சநேயரை அந்த தேதியில வழிபட்டா ரொம்ப ஸ்ரேயஸ், நல்லது. குழந்தைகள் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. அடுத்தபடியா மார்கழி 26 10/1/2025 2025ல ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லிட்டு அநேக இடங்கள்ல சொர்க்கவாசல், சுவாமியினுடைய பரமபதவாசல் அப்படின்னு சொல்லக்கூடிய நடை திறக்கப்பட்டு சுவாமி உற்சவங்கள் எல்லாம் விசேஷங்களா நடைபெறும். அது தனி விசேஷங்களாக நம்ம இந்த பதிவுல வைகுண்ட ஏகாதசி விரதம் அப்படின்னா என்னங்கிறது அது தனியா நான் இன்னொரு பதிவுல நான் சொல்றேன். அது 10/1/2025 அன்னைக்கு வர்றது. அப்போ ஏகாதசி முழுக்க விரதம் இருந்து துவாதசி காலையில விரதத்தை முடிக்கணும். விரதம் இருக்கிறவா ரொம்ப விசேஷம். இதுல ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்க கத்துண்டேலேயானால் அதுல தனுர் மாசத்துல வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி, முக்கோடி ஏகாதசி விரதம் இருந்தா ரொம்ப விசேஷம். அப்போ மாதா மாதம் இருந்து அந்த தனுர் மாசத்துல மார்கழி மாசத்துலயும் விரதம் இருந்தா ரொம்ப நல்லது. அதனால 10/11/2025 அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி அநேக பெருமாள் ஆலயத்திற்கு சென்று எல்லோருமே அந்த எம்பெருமானுடைய அனுகிரகத்தை எல்லாருமே பெற்று சுவாமிக்கு பூர்ண அனுகிரகம் உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27ஆம் தேதி மார்கழி 27 11/1/2025 சனிக்கிழமை கூடாரவல்லி மகோத்சவம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வைகுண்ட ஏகாதசி முடிஞ்சோடனே கூடாரவல்லி அப்படின்னு சொல்லி அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமாக இதெல்லாம் நடக்கும். அடுத்தது 29 மார்கழி 29ஆம் தேதி அநேக இடங்கள்ல சிவசந்நிதியில சுவாமி சிவகாமி அம்பிகா சமேத சிதம்பரேஸ்வரர் நடராஜ பெருமானுக்கு விசேஷமாக ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேகங்கள் எல்லாம் நடைபெற்று சுவாமி அலங்காரத்தோட காட்சி கொடுப்பார். அநேக இடங்கள்ல திரு வீதி உலா வரக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரா தரிசனத்தினுடைய விசேஷம் என்ன அப்படிங்கிறதையும் நான் ஒரு நாள் உங்களுக்கு தனியா பதிவுல நான் சொல்றேன். ஆக வைகுண்ட ஏகாதசி விரதம், அடுத்தது திருவாதிர விரதம்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தனியா ஒரு பதிவுல அது யார் யாரு எப்படி எப்படி இருக்கணுங்கிறத நான் பின்னாடி என்னோட பதிவுல சொல்றேன். ஆக இந்த தனுர் மாதம் மார்கழி மாசத்துலதான் ரொம்ப அதி உன்னதமான ரெண்டு விரதங்கள், வைகுண்ட ஏகாதசி விரதம், திருவாதிர விரதம் வர்றது. அதனால இதெல்லாம் இந்த விரதத்தை எல்லாம் அனுஷ்டானம் பண்ணா நமக்கு சகல விதமான பாபங்கள் தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி அடைகிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மார்கழி 11ஆம் தேதி அதே நாள் 26/12/2024 வியாழக்கிழமை சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு லக்ஷ்மி நரசிம்மரை தனுர் மாசத்துல வழிபட்டோமே ஆனால் நமக்கு கடன் நிவர்த்தி அடையும். அவருடைய நட்சத்திரம் என்ன? சுவாதி நட்சத்திரம். ஆக லக்ஷ்மி நரசிம்மரை நம்ம வழிபட்டோமே ஆனால் நமக்கு கடன் நிவர்த்தி அடையும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த மார்கழி மாசம் கடைசியில வர்றது மார்கழி 29ஆம் தேதி 13/1/2025 அன்னைக்கு வர்றது. என்ன வர்றது? போகி பண்டிகை வர்றது. அப்போ இந்த போகி பண்டிகை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டா, நம்மளுடைய பலவிதமான குணங்களை எல்லாம் சுவாமி நிவர்த்தி பண்றார். என்னென்ன குணங்கள், மனிதனுக்கு உண்டான குணங்கள் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த குணங்கள் எல்லாம் நம்மளை விட்டு அகலணும்.
இந்திரனை போல நல்ல போகங்கள், ராஜ போகத்தோட வாழணும். அதுக்காகத்தான் இந்த போகின்னு சொல்லக்கூடிய பண்டிகையை எல்லாரும் கொண்டாடுறா. ஆக இந்த தனுர் மாதத்துல விசேஷமாக வரக்கூடிய நிகழ்ச்சிகள் இதெல்லாம். இந்த நிகழ்ச்சிகளை பத்தி தொடர்ந்து நம்ம பதிவுகள்ல நான் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றேன். அதை எல்லாருமே கேளுங்க. கேட்டுட்டு உங்களுடைய கேள்வி பதில்கள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்ல கொடுங்க. கண்டிப்பாக இதை எல்லாருமே பார்த்து இந்த விரதத்தை கடைபிடிங்கோ. எல்லாருமே இந்த தனுர் மாதத்துல பிராத காலத்துல எந்திரிச்சு பாசுரங்கள், தேவாரம், திருவாசகம், இது எல்லாத்தையும் வீட்டுல படிக்கலாம். இறைவனுடைய சந்நிதியில படிக்கலாம். திருப்பாவை, திருவெம்பாவை இதெல்லாம் பிராத காலத்துல படிச்சோமே ஆனால் நமக்கு ஒரு அபியாசம். தொடர்ந்து படிக்க படிக்க நமக்கு ஞாபக சக்திகள் நல்லா இருக்கும். ஒரு படித்த படிப்பை தொடர்ந்து படிச்சோமே ஆனால் நமக்கு அபியாசம் கிடைக்கும். அதனால எல்லாருமே படிங்கோ. இந்த பாசுரங்களை எல்லாம் திரும்ப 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 நம்ம படிக்கிறதுனால நல்ல ஸ்ரேயஸ், நல்ல புண்ணியங்கள் கிடைக்கும். அதனால தனுர் மாதத்துல கண்டிப்பாக நமக்கு எல்லாருக்குமே நேரம் கிடைக்கும். எங்க கிராமத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா 3 மணிக்கே மைக் செட்டு போட்டுருவா. அந்த மைக் செட்டை போட்டோன்னே 3, 3:15க்கெல்லாம் அநேக கோவில்களை எல்லாம் திறந்து, சந்நிதிகள்லாம் திறந்து விசேஷமாக அபிஷேகங்கள் எல்லாம் நடைபெறும். பிராத காலத்துல எல்லாருக்கும் அபிஷேகம் எல்லாம் நடைபெற்று சுவாமி சரியா 5:30 6 மணிக்கெல்லாம் தீபாராதனை ஆயிரும், பூஜை ஆயிடும். சந்தியா காலத்துல பூஜைகள் சீக்கிரமா ஆயிடும். அதே மாதிரி சீக்கிரமா சந்நிதிகள் சாத்திடுவா, நட சாத்திடுவா. அதனால எல்லாருமே இந்த மாதத்திலே சிறந்தது மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தினுடைய உற்சவங்கள், வைபவங்கள்ல எல்லாருமே கலந்துட்டு நல்ல சுவாமியினுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும். அதனால காலையில பிராத காலத்துல சீக்கிரமா எந்திரிச்சு அபிஷேக பொருட்கள் எல்லாம் சுவாமிக்கு கொண்டு போய் கொடுங்க. காலையில எல்லாருக்குமே நேரம் கிடைக்கும். ஏன்னா மீதி நாள்ல வந்து சந்நிதி எல்லாம் 6-7 மணிக்கு தான் திறப்பா. ஆனா இந்த தனுர் மாதத்துலதான் காலைல சீக்கிரமா திறந்துருவா. உங்களுக்கும் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்து உங்களுடைய காரியங்களை, வேலைக்கு போறவா போலாம், வீட்டு வேலையை பாக்குறவா பார்க்கலாம். அப்போ ஒரு சுவாமி அனுகிரகத்தோட இந்த மார்கழி மாசத்தை நம்ம தொடர்ந்து வழிபாடுகளை செய்யுங்கோ. அதனால கோவிலுக்கு போகும்போது எல்லாருமே வெறுங்கையோட போகக்கூடாது. எல்லாருமே யதாசக்தி நம்மளால என்ன முடியறதோ அந்த திரவியங்களை எல்லாம் கொண்டு போய் அந்த சுவாமிக்கு ரொம்ப பிரியமானது எது? பெருமாளுக்கு துளசி, சிவபெருமானுக்கு வில்வம், அம்பாளுக்கு அரளிப்பூ, இதெல்லாம் வச்சு வழிபாடுகளை செய்யுங்கோ. எல்லா ஸ்ரேயசையும் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.